என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பா சூர்யா வரதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? நான் எப்படிப்பா ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கட்டுறது?
ரெண்டு நாள் கழிச்சு கட்டிக்கோடா.
அப்பா ஃப்ரெண்ட்ஷிப் அன்னைக்கு தானப்பா ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கட்ட முடியும். என்னப்பா நீங்க?
ஆமாண்டா, அவன் தான் இல்ல இல்ல என்ன பண்றது? நான் ஒரு ரெண்டு நாள் தானே வெயிட் பண்றேன், அதுக்கப்புறம் நீ கட்டிடுவியா?
போங்கப்பா, வேணும்னே பண்றேன். நான் அன்னைக்கே சொன்ன போகாதடான்ட்டு.
காலேஜ்ல இருந்து கூப்பிடும் போது என்னடா பண்ணுவான் விடு. என் பொண்ணுக்கு சாரி சூப்பரா இருக்கே.
உங்க சூர்யா எடுத்து கொடுத்ததுதான்.
ஓ, சூர்யா ஃபர்ஸ்டே எடுத்து கொடுத்துட்டானா உனக்கு?
போகும்போதே எடுத்து கொடுத்துட்டு தான் போனா. ஆனா இன்னைக்கு இல்ல பாருங்களேன், அவன் எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் டே இன்னைக்கு அவன் இருந்திருக்கணும்லப்பா. அப்பதானே என்னோட பேண்டை கட்ட முடியும். வேணும்னே பண்ணிட்டான்ப்பா.
சோ விடுடா, அவன் வந்துருவான்ல, வந்ததுக்கு அப்புறம் கட்டுவியா?
அப்பா ஃப்ரெண்ட்ஷிப் அன்னைக்கு கட்டுறது தானப்பா ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு.
ஆமா, அவன் இங்க இல்லாத போது நம்ம கட்டாம தானே இருக்க முடியும். சரி வா, நீ வந்து சாப்பிடுவா.
ஆ சரிப்பா, நீங்க போங்க. அவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதை இது பண்ணிட்டு மட்டும் வந்துடுறேன்.
அவன் வரதுக்கு தான் ரெண்டு நாள் ஆகுமே.
இல்லப்பா நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்ப்பா.
சரி போ, என்னமோ செய் போ.
ஆ ஓகேப்பா.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு இருக்கியா, அவன் பத்திரமா வச்சிருக்கானா? அவன் வாங்கி தரதை நீ பத்திரமா வச்சிருக்கியா?
அப்பா உங்களுக்கு அதை பத்தி தெரியாது போங்கப்பா. அவன் வாங்கி கொடுக்குற கிஃப்ட் நான் வச்சிருப்பேன், நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட் அவன் பத்திரமா வச்சிருப்பான்ப்பா.
என்னமோ சொல்றீங்க போங்க.
போங்கப்பா, உங்களுக்கு புரியாது போங்க.
இன்னைக்காச்சும் என் பொண்ணு அழகாம இருப்பாளா?
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேப்பா, அழுக கூடாது.
இதெல்லாம் மட்டும் நல்ல வாயடிமா நீ.
சரிப்பா நீங்க போங்க, அந்த கிஃப்ட் எடுத்து உள்ளார வச்சு பத்திரமா வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி ஓகேடா.
இப்போ சூர்யா நீ வருவ, இன்னும் ரெண்டு நாள் நான் வெயிட் பண்ணணும். அந்த கிஃப்ட் உனக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன், போடா. சரி விட பரவாயில்ல, அதுக்குள்ள அந்த கிஃப்ட் எடுத்து பீரோக்குள்ள பத்திரமா வச்சுட்டு வரேன். என்னது இது? இது எப்படி இங்க வந்துச்சு? என்னது இது? அப்பா எதுவுமே வைக்கலையே. அப்பா என் ரூமுக்கு வர மாட்டாரு, கபோர்டையே திறக்க மாட்டாரு. யார் வந்திருப்பா? அதை எடுத்து என்னன்னு முதல்ல பாப்போம். என்னது இது? வீட்டுக்குள்ள வந்து யார் இதை வச்சது? ஆனா கியூட்டா இருக்கு, ஏதோ லெட்டர் மாதிரி ஏதோ இருக்கே, அது என்னன்னு முதல்ல பாப்போம். இது ஏதோ எழுதி இருக்கு. ஒரு நாளில் உன்னை ஆயிரம் பேர் நினைக்கலாம், ஆனால் ஒரு நாளில் உன்னை ஆயிரம் முறை நினைப்பவன் நான் மட்டுமே. யார் இது? அழகா இருக்கு, கியூட்டா. யார் எழுதி இங்க வச்சிருப்பா? அழகா வச்சிருக்காங்க, அழகா எழுதி இருக்காங்க. பூ சூப்பரா இருக்கு.
என்னம்மா ஏதோ வைக்க போறேன்னு இங்கே நின்னுட்டு இருக்க?
யாரோ பொக்கையும் இந்த லெட்டரும் ஏதோ வச்சிருக்காங்கப்பா.
யாரு?
தெரியலப்பா யாருன்னு.
சரி ஓகேவா, சாப்பிட போலாம்.
ஆ ஓகேப்பா. இது யார் அனுப்பிச்சு விட்டுருப்பா, யாரு வச்சிருப்பா? ஆனா அழகா எழுதியிருக்காங்க. சூர்யாவுக்கு ஒரு விஷ் பண்ணனா காலையில இருந்து போனே எடுக்க மாட்டேங்கிறான். சரி பாப்போம். சரிப்பா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி பத்திரமா போயிட்டு வாடா. பஸ்ல போறியா?
ஆ ஆமாப்பா, பஸ்ல தான்.
சீதாவும் காலையில சீக்கிரமா கிளம்பிட்டா.
தெரியலப்பா, ஏதோ ஒர்க் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகேடா. சாம்
தெரியலப்பா. அவனை பத்தி எதுக்குப்பா பேசுறீங்க? தயவு செஞ்சு போகும்போதே அவனை பத்தி பேசி இரிட்டேட் பண்ணாதீங்க.
ஏன்டா இவ்ளோ கோவம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. சரி வரேன்ப்பா.
ஆ சரி பத்திரமா போயிட்டு வாடா.
ஆ ஓகேப்பா.
என்னடா உன் பிரச்சனை?
இல்லம்மா, காலையில போன் அடிச்சு சூர்யாக்கு விஷ் பண்ணிட்டியா?
ட்ரை பண்ண அவன் கால் பண்ணவே இல்ல.
உங்க அப்பா கிட்ட என்ன நல்லா திட்டு வாங்க வச்சிட்டியா?
அதெல்லாம் வாங்க வச்சுட்டேன்டா. இப்ப கூட காலையில பேசினாங்க, இரிட்டேட் ஆகுதுப்பான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஏண்டி?
அதெல்லாம் அப்படிதான். சரி ஓகே, நீ போகலையா?
ஓ கிளம்பிட்டேன்டி.
சரி ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
நீ போயிருவியால நான் கூட்டிட்டு வந்து விடணுமா?
இல்ல இல்ல நான் போயிடுவேன். என்னடா தம்பி என்னைய கூப்பிட்ட?
எனக்கு தெரியாம உனக்கு தங்கச்சி எது இருக்கா?
கொன்றுவே மூடிட்டு நின்று. அதாவது வாயில வந்தாலும் வந்துரும்டா.
அம்மா, அந்த பொண்ணு அக்கா அக்காங்கதே அதனாலதான்.
என்னடா தங்கம், என்னது? ஏ தங்கம் என்னது? ஓய் ஓய்,
ஏ, அந்த பொண்ணு உனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு போறான்னு நினைக்கிறேன்.
எருமை வாய மூடு எருமை. சின்ன குழந்தை அது கொடுத்துட்டு போயிருக்கும், யாரோ கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு போயிருக்கும்.
ஓகே, ஏதோ லெட்டர் இருக்கு, எடுத்து படி.
ஏ ஆமாண்டா, இது காலையில கூட வந்துச்சுடா.
சரி எடுத்து படி முதல்ல.
எதிர்பார்ப்புகளே இல்லாமல் நினைத்திருக்கும் ஓர் உறவு நீ.
என்னடி யாரு எழுதி கொடுத்தது? இது லவ் ப்ரொபோசலா என்னது இது?
டேய் எனக்கே தெரியல, என் வீட்ல நான் கபோர்ட் திறக்கும் போது அங்க ஒண்ணு இருந்துச்சுடா.
ஓ ஏற்கனவே வந்துருச்சா? புரிஞ்சிருச்சுமா? புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சுச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி ஓகேடா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ பாத்து பத்திரமா போயிட்டு வா.
I love you Sam.
I love you Doody. பாத்து பத்திரமா போயிட்டு வா.
கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழுகிறேன். பேனாவில் ஊற்றி வைத்தது எந்த உயிரல்லோ. பொன்னே உன் கடிதத்தை பூவாலே திறக்கின்றேன். விரல் பட்டால் உந்தன் ஜீவன் காயம் படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன். செம்புக்கள் தீண்டும் போது செத்த.
டேய் தப்பா எதுவும் நினைச்சுக்காத, இது என்னன்னு எனக்கு தெரியாது சரியா?
ஓ நீ அவ்வளவு தூரத்துக்கு யோசிச்சிட்டியா? என் பொண்டாட்டியை என்னைக்கும் நான் தப்பா நினைக்க மாட்டேன். அப்புறம் என் பொண்டாட்டிக்கு லெட்டர்லாம் வந்திருக்கு, நான் பெருமை தானே படுவேன்.
சரி ஓகே, நீ தப்பா நினைச்சுக்காத, இது என்னன்னு எனக்கு உண்மையாலுமே தெரியாது.
பைத்தியம், நான் தப்பா நினைச்சுக்குவேன் நீ நினைக்காத முதல்ல. ஏன் ஷாலு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது போதும். அம்மா நீ எப்ப இப்படி எல்லாம் நினைக்க ஆரம்பிச்ச?
இல்ல உன் பக்கத்துல இருக்கும் போதே கொண்டு வந்து கொடுத்துட்டு போச்சு அந்த பாப்பா, அதான் தப்பா நினைச்சுக்கிட்டேனா?
ஏ லூசு, எனக்கு ஒரு வேலை இல்லையா? உன்னை நான் பார்க்கலையே பார்த்துட்டு போலான்னு வந்த அவ்வளவுதான். இதுல தப்பா நினைச்சுக்கிறதுக்குலாம் எதுவுமே கிடையாது சரியா? உன் மூளையை போட்டு இன்னும் யோசிச்சுட்டு இருக்காத, நான் போறேன் சரியா? இப்பவும் சொல்றேன்டி, என் பொண்டாட்டி அவ்வளவு சீக்கிரம்லாம் தப்பா நினைக்க மாட்டேன் சரியா?
ஆ ஓகே சாம், நான் வரேன்.
இன்னைக்கு ஒரு நாளாவது சந்தோஷமா இரு, அழுந்துகிட்டே இருக்காது சரியா? அப்புறம் நீ அழுந்தனா உன் சூர்யா அங்க அழுக ஆரம்பிப்பான் சரியாடி?
ஆ ஓகே சாம். ஏய் இப்போ சொல்றேன்டா, என்ன தவிர வேற ஏதாவது பொண்ணை பார்த்தேன் அவ்வளவுதான்.
இன்னும் இது விடலையா?
அவ்வளோ சீக்கிரம்லாம் விட மாட்டேன்டா, கண்ணை ரெண்டுத்தையும் நோண்டி கையில எடுத்துருவேன். இப்ப நீ எனக்கு புருஷன், இதுக்கு முன்னாடி வரைக்கும் லவ்வரா இருந்த, இப்ப நீ எனக்கு புருஷன் சரியா?
நீ லூசு லூசு கத்தாதடி, ஊரே நம்பர் அடிச்சிருவ போல.
ஊரே இல்ல உலகத்துக்கிட்டே சொன்னாலும் சொல்லுவேன்.
நீ சொல்லுவமா, நீ ஏன் சொல்ல மாட்ட? என் பொண்டாட்டியை தவிர வேற எந்த பொண்ணு மேலயும் கண்ணு போகாது சரியா?
போகலாம், தப்புன்னு சொல்லல, தங்கச்சி அக்காவா போகலாம், ஓகேவா?
ஓகேடமா, நீ சொல்லிட்டல, நீ சொன்னதை நான் என்னைக்காவது தட்டி இருக்கேனா? வைஃப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா, அதை என்னால மீற முடியுமா?
மீறிதான் பாருங்களேன் சாம்.
உண்மையா சொல்லணும்னா இப்பதான் நான் ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா?
ஏன் கல்யாணம் ஆயிடுச்சுனா?
இல்ல, பழையபடி திரும்பி பேசுறோம்ல, அது ஒரு ஹாப்பினஸே அவ்வளோ இருக்கு. எப்போதும் நம்ம அன்புல சண்டை போட்டுட்டு அவ்வளோ ஜாலியா இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்க மாட்டோமான்னு யோசிச்சேன். ஆனா இப்ப இருக்கல. ஒவ்வொரு நாளும் அழுந்த அழுகு எனக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என் ஷாலுவை நான் ஏமாத்திட்டேனோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
டேய் பேசாதடா, பேசினா எனக்கு அழுக வருது.
சரி ஓகேடி விடு. ஆனா ரிட்டன் இப்படி பேசுறது அவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி எல்லாம் பேசிடுவோமா, ஒரு டைம் இந்த சான்ஸ் கிடைக்குமான்னு யோசிச்சேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுல இருந்து நீ என்கிட்ட பேசாம இருந்த. இவ்ளோ ஃப்ரெண்ட்லியெல்லாம் பேசல, உனக்குள்ள ஏதோ ஒரு தயக்கம் இருந்துச்சு.
சாரிடா சாம்.
அதை யாராலையும் தப்பா சொல்ல முடியாதுல்ல. ஒரு தடவை இந்த மாதிரி பேசிட மாட்டோமா அப்படின்லாம் எவ்வளவு நாள் நான் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன் தெரியுமா? நேத்து தான் நான் நிம்மதியா தூங்கினேன். கண்டிப்பா நீயும் நேத்து தான் நிம்மதியா தூங்கிருப்ப, அது நல்லாவே எனக்கு தெரியும்.
சாம் உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை சாம். எங்க வந்து பேசினா தப்பாயிருமோ அப்படின்னு தான் சாம் நான் நினைச்சேன். தப்பாயிருமேன்னு யோசிச்சேனே தவிர மித்த எதுவும் நான் யோசிக்கல.
என் ஷாலுவை பத்தி எனக்கு தெரியாதா? ஆனா இந்த சந்தோஷ வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்டி.
சாம் கண்டிப்பா நம்ம சந்தோஷமா இருப்போம், நீ கவலைப்படாத. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே உன்னை விட்டு போக மாட்டேன் சாம். எப்போதுமே நீ எனக்கு முக்கியம் தான்டா.
சாரிடி, நீ எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பல உன்னோட கல்யாணத்துல.
நான் அப்பவே சொன்ன மாதிரிதான், எனக்கு நீ மட்டும் போதும்டா. எனக்கு மேரேஜ் கிராண்டா நடக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு நீ இருந்தாலே போதும்டா.
சரி ஓகே, ரொம்ப எமோஷனலா பேசுறோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே பாய். எதுவும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத சரியா?
ஆ ஓகே சாம்.
நான் இப்போ சொல்றடி, நீ இந்த உலகத்துல இல்லைன்னா நானுமே இல்லை சரியா? எனக்கு நீ ரொம்ப முக்கியம்.
அப்பா போதும்டா விடு. சரி பாய், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன்.
ஆ ஓகேடி பாய்.
பைக் ஓட்டும் போது பத்து பத்திரமா போ, ஹெல்மெட் போட்டுக்கோ, எல்லாம் போட்டுக்கோ சரியா?
ஐயோ ஓகேடி. அதுங்க என்ன பொக்கலா மாஸ்க் காட்டுது?
அது தெரியல, ஏதோ ஒரு சின்ன பொண்ணு என் கையில வந்து கொடுத்தா.
அலமா ப்ரொபோஸ்ல வந்திருக்கும் போல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த சின்ன குழந்தை கொடுத்துட்டு போனா அவ்வளவுதான்.
ஓ அப்படியெல்லாம் இல்லையா? ஓகே ஓகே, நம்பிட்டேங்க நம்பிட்டேன்.
ஏய் சரி வா போலாம்.
ஆ போலாம் வாங்க.
ஹாய் விஜய்.
ஆயிடா, இன்னைக்கு என்ன இவ்ளோ லேட்?
கொஞ்சம் லேட் ஆயிருச்சு விஜய், கடைக்கு போக வேண்டியதா இருந்துச்சு, அதான் போயிட்டு வரதுக்குள்ள கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
சரி ஓகே, போய் உங்க ஒர்க்க பாருங்க போங்க.
அம்மா இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
என்ன நாள்
என்ன விஜய் இது கூட தெரியாதா?
இன்னைக்கு? Friendship day.
ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
நான் ஞாபகம் வைக்காம இருப்பேனா? ஞாபகம் இருக்கே.
அம்மா, உங்க தங்கச்சி இதுக்கு போயிருந்தாங்களே, வந்துட்டாங்களா?
ஏது உங்களுக்கு தெரியாதா?
இல்ல நேத்து நைட்ல இருந்து அக்கா கால் பண்ணல, அதான் கேக்குறேன்.
இல்ல இன்னும் கிளம்பல, என்ன ஒரு டூ டேஸ் ஆகுமா?
ஒரு நிமிஷம் இருங்க வரேன், வெயிட் பண்ணுங்க வரேன்.
ஏ என்னாச்சு? என்ன பண்ணிட்டு இருக்க? ரெண்டு நாளா டேப்லெட் கலந்து கொடுக்காம இருக்கா?
சார் அவங்க ஆபீஸ்க்கு வரவே இல்லை சார்.
ஏன் அவ வந்திருக்கா, நீ பாக்கலன்னு சொல்லு.
சார் நான் வரல சார், அவங்க வரலன்னு தெரியாம சொல்லிட்டேன் சார்.
நீ குடுக்கற டேப்லெட் ஒழுங்கா கொடுத்து கொடு.
ஆ ஓகே சார், கொடுங்க சார்.
இனிமே டேப்லெட்டை நாளா போடு.
சார் ஏதாவது ஆயிரம் போகுது சார்.
சொன்னதை மட்டும் செய். நாலு டேப்லெட் போடுனா போட மட்டும் செய். கிட்ட இருந்து பணம் வாங்குறல, சொன்னதை மட்டும் செய்.
Ah okay sir.
சீக்கிரம் போய் கலந்து கொடுப்போ.
Ah okay sir.
போ, அடுத்தவங்க கிட்ட வேலை வச்சா இதுதான் நடக்கும் போல. சே என்ன பண்றதுன்னு வேற தெரியல. சரி எதையோ பண்ணி டேப்லெட் இன்னைக்கு போடுறால, இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பாப்போம். இன்னைக்கு எச்சா வேற மூணு டேப்லெட் போட சொல்லிருக்கோம், இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பாப்போம். எப்படியும் அஞ்சலி, நீ நடு தெருவுல நிப்பண்டி, என்கிட்ட வந்து நீ கேக்குறியா இல்லையான்னு பாரு. கேட்க வைக்கிற அஞ்சலி. அவ்வளவு லேசா என்ன நினைச்சுக்கல, நான் அவ்வளவு லேசாலாம் இருக்க மாட்டேன். உனக்கு எதிரியே நான் தாண்டி. இது வரைக்கும் உன்னை நான் காதலிச்சிட்டு இருந்தேன், இதுக்கு மேல உன்னை காதலிக்க மாட்டேன்டி. உன்னை வச்சு ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்துறனா இல்லையான்னு பாரு. உனக்கு எதிரியே நான் தான்.
கண்ணு மூடுங்க விஜய்,
என்னாச்சு என்னன்னு சொல்லு.
கண்ணு மூடுங்க விஜய்.
சரி ஓகேமா, க்ளோஸ் பண்றேன்.
ஆ விஜய் கண்ணு திறங்க.
ஏய் என்னது இது?
உங்களுக்காக இந்த ஃப்ரெண்ட் கொடுக்கிற ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
எதுக்கு கிஃப்ட் எல்லாம்?
ஏன் இந்த ஃப்ரெண்ட் கொடுத்த கிஃப்ட் வாங்கிக்க மாட்டீங்களா? நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான். நம்ம ஃப்ரெண்ட் ஆகும் போதே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கணும், கொடுக்கல. அதனால இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஷிப் டே, அதனால இன்னைக்கு கொடுக்கறேன்.
ரொம்ப thanks, சூப்பரா இருக்கு.
Thank you Vijay. இத பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போதுமே இத பார்க்கும் போதெல்லாம் என்னோட ஞாபகம் வரணும். இந்த ஃப்ரெண்ட் கொடுத்ததை என்னைக்கும் தொலைக்க கூடாது.
என் அஞ்சலி கொடுத்தது எப்போதும் நான் தொலைக்க மாட்டேன். அம்மா ஏன் ஷர்ட் பேண்ட் எடுத்து கொடுத்துருக்க? வேற மாதிரி தானே வாங்கி கொடுப்பாங்க எல்லாரும்.
என்னன்னு தெரியல, உங்களுக்கு ஷர்ட் பேண்ட் வாட்ச் தான் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. ஒரு அம்மா இடத்துல இருந்து வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டு அதனால வாங்கி கொடுத்தேன்.
என்ன அஞ்சலி சொன்ன?
ஒரு அம்மா இடத்துல இருந்து வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. ஒரு அம்மா என்னைக்குமே பிள்ளைக்கு செய்யும் போது ஷர்ட் பேண்ட் எடுத்து கொடுப்பாங்க, அதனால எனக்கு தோணுச்சு. என் அம்மா அப்பா கூட இருக்கும் போது அம்மா அப்பாவோட பாசத்தை பார்த்திருக்கேன், நீங்க பார்க்கலல. உங்களுக்காக நான் இருக்கேன் விஜய். எப்போதும் ஒரு ஃப்ரெண்டா அம்மாவா எல்லாம்மாவா நான் இருப்பேன். எனக்கு கிடைச்ச ஒரு பையன் ஃப்ரெண்டுனா நீங்க மட்டும்தான். அதனால உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. இப்போ பெருசா முடியலனாலும் என்னால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு கிடைச்ச ரொம்ப மிகப்பெரிய ஃப்ரெண்டா நீங்க தான், அதனாலதான் உங்களுக்கு.
ரொம்ப thanks அஞ்சலி. இதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு யாரும் இப்படி வாங்கி கொடுத்தது கிடையாது. யாரும் என்கிட்ட ஃப்ரெண்டா யாரும் நடந்துக்கவும் மாட்டாங்க, இருப்பாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டா நீ மட்டும்தான் அஞ்சலி. உனக்கும் நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுக்குறேன்.
என்ன கிஃப்ட்?
எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு தெரியல. எனக்கு தோணுச்சு, பார்த்த உடனே இது உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால வாங்கிட்டு வந்தேன். நல்லா இல்லைன்னா சொல்ல, உன்னை கூட்டிட்டு போய் நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஐயோ எவ்வளவு கியூட்டா இருக்கு. ஐயோ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கப், ஒரு டெடி. ஐயோ கியூட்டா இருக்கு. இதுல வேற சாக்லேட் ரொம்ப பிடிச்சிருக்கு விஜய்.
உண்மையாலுமே பிடிச்சிருக்கா இல்ல எனக்காக சொல்றியா?
ஐயோ விஜய் உங்களுக்கு புரியல போங்க. அவ்வளவு கியூட்டா இருக்கு விஜய். இத நான் வீட்ல போய் படிச்சு பார்க்கறேன். நான் உண்மையா சொல்லணும்னா அவ்வளவு கியூட்டா இருக்கு. நீங்க சின்னதா எழுதி கொடுத்திருந்தாலே நான் அவ்வளவு ஹாப்பியா இருந்திருப்பேன். இவ்ளோ பெருசு வாங்கி கொடுத்திருக்கீங்க, ஹாப்பியா இருக்க மாட்டேனா விஜய்? என் ஃப்ரெண்ட் என்னைக்குமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வாங்க.
உண்மையாலுமே நீ ஹாப்பி தானே?
உண்மையாலுமே ஹாப்பியா இருக்கேன் விஜய். போதுமா?
Wish you happy friendship day Anjali.
உங்களுக்கும் தான் Vijay wish you happy friendship day.
Students மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
சாரி நீங்க வாங்கி கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியாது தானே?
அட அப்படியெல்லாம் இல்லையே, தெரியுமே எனக்கு.
அடிக்காதீங்க, உங்களுக்கு மறந்து போயிருச்சு. வர வர என்ன நீங்க மறந்துகிட்டு இருக்கீங்களோன்னு தோணுது.
ஏண்டி
நீங்க வாங்கி கொடுத்த சாரி நீங்களே மறந்துட்டீங்களா?
ஆயிரத்தி எட்டு சாரி வாங்கி கொடுத்துருப்ப, அதுல எல்லாம் ஞாபகம் வச்சிருக்க முடியுமா?
ஓ, ஆயிரத்தி எட்டு வாங்கினா நீங்க ஞாபகம் வச்சிருக்க மாட்டீங்க அதானே? நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்த ஒவ்வொரு ஷர்ட்டும் ஞாபகம் வச்சிருக்கேன், நீங்க ஏன் ஞாபகம் வச்சுக்கல?
சாரிமா, தெரியாம மறந்துட்டு. இதுக்கு மேல எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கேன்.
அஜு வர வர என் மேல இருக்க பாசம் கம்மியாகுதோன்னு தோணுது அஜு.
உடனே போயிருவேடி அங்க. உன் மேல இருக்க பாசம் என்னைக்குமே என்கிட்ட இருந்து குறையவே குறையாது.
குறைஞ்சிடக்கூடாது அஜு, நான் உங்களை மட்டும்தான் அவ்வளோ லவ் பண்றேன்.
ஆமா, நான் பொய் சொல்லிட்டேன்னு தெரிஞ்சும் ஏன் என்ன திட்டல?
எப்ப பார்த்தாலும் என்ன சமாளிக்கிறதுக்கு போய் சொல்றீங்க, அதை நம்பிக்கிட்டே இருக்க நான் என்ன லூசா? அதை நீங்க சொல்லுவீங்க, சரி திட்ட வேணாமே திட்டல. அது இல்லாம என் அஜுக்கு என்னைக்குமே என் மேல இருக்க பாசம் கம்மியாகாதுன்னு எனக்கு தெரியும்.
அப்படியே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த?
அது சும்மா உங்க வாயில இருந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். எப்போதுமே இந்த கயல் மேல இருக்க பாசம் உங்களுக்கு மறையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆனா நான் தான் உங்க ஃபேமிலியில இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டல.
ஐயோ அஜு, நீங்க என்னமா அந்த கில்ட்டி ஃபீல்ல தான் இருக்கீங்களா? உங்க கூட கூட்டிட்டு வந்தாலும் உங்க கூட இருக்கிற வரைக்கும் நான் கஷ்டம் கொஞ்சம் கூட படல தெரியுமா? ஃபேமிலியில இருந்த அதே சந்தோஷம் தான் உங்க கூட இருக்கும் போதும் இருக்கு. எனக்காக நீங்க எல்லாம் செய்யும் போது உங்களுக்காக இந்த ஒரு சின்ன விஷயம் கூட நான் செய்ய மாட்டேனா?
இப்ப என்னால தானே உங்க அம்மா அப்பா எல்லாம் பேசல.
அவங்க அப்படிதான் போக போக பேசுவாங்க, அதெல்லாம் கூடிய சீக்கிரத்துல பேச ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
ரொம்ப ரொம்ப சாரி, என்னால நீயும் வந்து தனியா இருந்து கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க எனக்காக.
ஏன் உங்களுக்காக நான் கஷ்டப்படக்கூடாதா? இல்ல கஷ்டப்படுறதுல ஏதாவது தப்பு இருக்கா? காதலுங்கும் போது ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாதான் அது காதலே. சந்தோஷமா கஷ்டமோ எப்போதும் நான் உங்க கூட இருக்கணும். அது சந்தோஷம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வரலனாலும் சரி, நீங்க இருக்கும்போது எப்போதுமே நான் சந்தோஷமா தான் இருப்பேன் அஜு. அதை நினைச்சு நீங்க வருத்தப்படாம இருங்க. எப்போதுமே உங்க கூட ஒரு அம்மாவா ஒய்ஃபா எல்லாமாவா இருப்பேன் அஜு. அதனால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. சும்மா சின்னதா ஒரு சண்டை போடலாம்னு நினைச்சா அதுக்கு நீங்க இவ்ளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, நீ பேசின உடனே நானே பயந்துட்டேன், உனக்கு பாசத்தை ரொம்ப கம்மியா கொடுக்கறனோன்ட்டு.
அது சும்மா விளையாட்டுக்கு நான் சொன்னேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு?
நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் உன்கிட்ட கேட்கணும்ல.
உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ பாசம் என் மேல வச்சிருக்கீங்க அஜு.
பொய் சொல்லணும்னா
பொய் சொல்லணும்னாலும் பாசம் என் மேல அவ்வளோ வச்சிருக்கீங்க.
ரெண்டுக்கும் ஒரே மாதிரி சொல்ற.
அதெல்லாம் அப்படிதான், பொய்யோ உண்மையோ கண்டிப்பா நீங்க என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருப்பீங்க. அதனால ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க ஃபீல் பண்றதை பார்த்தா இந்த ஒய்ஃபுக்கு தாங்க முடியாது.
சரி ஓகேமா, என் ஒய்ஃபுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்வேனா?
இதுதான் என் புருஷன், நான் சொன்னதை அப்படியே கேட்டுக்குவான்.
நீ சொல்றதை கேட்கறதுக்காக தானே நான் இருக்கேன்.
I love you Aju.
I love you Todi.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிப்பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சில ஏற்ற இறக்கங்கள் அடவுந்தன் மேனி.
நீ கொஞ்சம் திரும்பி பாருங்க.
ஏன்
I thinking so உங்களுக்கு முன்னாடியே யாரோ கேபினுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
கையில வச்சிருக்க பொக்க மாதிரியே பின்னாடியும் இருக்கு பாருங்க.
அங்கேயுமா யாரு வைக்கிறது? என்ன இதுல மட்டும் ரெண்டு லெட்டர் இருக்கு? யார் தான் இது வைக்கிறது? ஐயோ ஒன்னும் புரியல. தடுமாறும் போதும் தாங்கி பிடிப்பவன், தடை மாற போதும் தட்டி கேட்பவன் ஒரே உறவு நான் தான்.
கவிதை சூப்பர். யார் அந்த உறவு? சரி, இன்னொன்னு இருக்குல்ல, இன்னொன்னு படிங்க.
தாயிடம் கூட சொல்ல முடியாத விஷயங்களை தோழியிடம் சொல்ல முடியும்.
அதுவும் சூப்பர் தான். யார் தான் கொடுக்கறது உங்களுக்கு?
தெரியலையே யாருன்னு. இதுல இன்னொரு லெட்டர் வேற இருக்கு.
அதுல என்ன போட்டிருக்கு?
எனக்காக ப்ளீஸ் பீச்சுக்கு வாங்க.
யாருங்க இது உங்களுக்காக கூப்பிடுறாங்க?
தெரியலையே. சரி நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இங்க ட்ரைனிங்.
ஒரு பத்து நிமிஷம் ப்ளீஸ். இது யாருன்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே போங்க.
வரங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க பத்திரமா.
ஆ ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
நான் வர வரைக்கும் ஏதாவது ஒர்க் பார்த்துட்டு இருங்க.
நீங்க ஒர்க்கை விட்டுட்டு போலாம், நான் உட்காந்துட்டு இருக்க கூடாதா? சரி நீங்க போங்க, நீங்க வர வரைக்கும் ஏதாவது ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி ஓகேங்க. இங்க யாரையும் காணோம். ஐயோ யாரு என்னன்னு பார்க்க வரலனா போச்சு போ. இங்க ஏதோ லெட்டர் இருக்க மாதிரி இருக்கு. தோள் கொடுக்கும் தோழனும் தோள் சாயும் தோழியும் கிடைத்தால் அவர்கள் கூட தாய் தந்தைதான். என்னது இது? எனக்கு ஒண்ணும் புரியல. அக்கமக்கு இது கூடயுமா புரியல. எனக்கு எதுவுமே புரியல உண்மையாலுமே. சூர்யா, டேய் நீ இங்க?
நானே
டேய் சூர்யா, நீயா? ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேடா. உன்கிட்ட சொல்லணும் எவ்வளவு ஆசைப்பட்டு தெரியுமா?
Happy friendship daddy.
தேங்க்யூடா. அப்புறம் உங்களுக்கும் மக்களே ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில.